அட்டகாசமான அபார்ட்மெண்ட்ஸ் நம்ம அம்பத்தூர்ல. அம்பத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து 5 minute drive, luxury 2 BHK மற்றும் 3 BHK apartments.
Erode மாவட்டம் கோணவாய்க்கால் பகுதியில் ஆசிட் ஏற்றிச் செல்லும் டேங்கர் லாரியை சுத்தம் செய்ய முயன்றபோது வாயு தாக்கி 2 பேர் நிகழ்விடத்திலேயே பலியாகினர். தனியாருக்கு சொந்தமான கனரக வாகனங்களுக்கான வாட்டர் சர்வீஸ் சென்டரில் அதே ஊரைச் சேர்ந்த யுவானந்தன், சந்திரன், செல்லப்பன் ஆகிய 3 பேர் டேங்கர் லாரியை சுத்தம் செய்ய உள்ளே இறங்கியபோது மயங்கி விழுந்ததாக கூறப்படுகிறது. யுவானந்தன், சந்திரன் ஆகியோர் உயிரிழந்த நிலையில் மூச்சு திணறலால் பாதிக்கப்பட்டுள்ள செல்லப்பன் பவானி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக சித்தோடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
அட்டகாசமான அபார்ட்மெண்ட்ஸ் நம்ம அம்பத்தூர்ல. அம்பத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து 5 minute drive, luxury 2 BHK மற்றும் 3 BHK apartments.